மகாலட்சுமி. லக்ஷ்மியை பற்றி தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது இல்லையா? லக்ஷ்மி வேணும்னு நினைக்காதவர்களும் யாருமே இருக்க முடியாது. லக்ஷ்மி வேணும், எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வேண்டும். அப்பேற்பட்ட லக்ஷ்மி ஒரு பக்தனுக்காக இறங்கி வந்தாள் அப்படின்னா அதை நம்ப முடியுமா? யார் இந்த மகாலட்சுமி அப்படின்னாக்க, பரமாத்மாவினுடைய, அதாவது திருமாலினுடைய திருமார்பில் வக்ஷஸ்தலத்தில் உறைபவள் தான் ஸ்ரீ மகாலட்சுமி. அந்த ஸ்ரீ மகாலட்சுமி ரொம்ப விரும்பி அமரக்கூடிய இடமாக இருப்பது திருமாலினுடைய வளமார்பு தான். அதனால தான் தேவி இல்லாமல் நம்ம எம்பெருமானை சேவித்தல் என்பதே முடியாது. இங்கும் அப்படித்தான் இல்லையா? அப்பேற்பட்ட ஸ்ரீ லக்ஷ்மி தேவியினுடைய சிறப்பை சொல்லணும் அப்படின்னாக்க, இந்த மகாலட்சுமி என்பவள் பத்மநாப பிரியாம் தேவி, பத்மாட்சிம், பத்மசுந்தரி அப்படின்னு சொல்லக்கூடியவள். அவள் பத்மத்தை, அதாவது தாமரை மலர்களை போன்ற கண்களை கொண்டவள். பத்மநாபருக்கு ரொம்ப பிரியமானவள். அவள் பத்மத்தை கையில் ஏந்தியவள், பத்மமாகவே இருப்பவள், தாமரை மலரை போன்று மிகவும் சிவந்த நிறத்தை உடையவள், தாமரை மலரால் தாங்கப்படுபவள் தான் ஸ்ரீ மகாலட்சுமி என்பவள். அப்பேற்பட்ட அந்த மகாலட்சுமி ஒரு பக்தனுக்காக, ஒரு பக்தன் பாடியதற்காக இறங்கி வந்தாள். அந்த பாடல் தினமும் திருப்பதியில் திருமலையில் பாடப்படுகிறது அப்படின்னா எப்படி ஒரு விஷயம் பாருங்களேன். இன்றைக்கு திருப்பதி திருமலை உண்டியலை பற்றி நான் சொல்லி அடியேன் சொல்லி தாங்கள் தெரிந்து கொள்ளணுங்கிறது அவசியம் இல்லை. அப்பேற்பட்ட செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார் திருமலை வாசன். அந்த திருமலை வாசனுக்கு மேன்மேலும் செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஒரு துதி தேவியினால் கிடைத்தது அப்படின்னா அது எப்பேற்பட்ட கதையாக இருக்க முடியும். தேசிகர் என்ற ஒரு ஆச்சாரியர் வைஷ்ணவத்தில் இருந்தார். அந்த ஸ்ரீ ராமானுஜருக்கு பிற்பட்ட காலத்தில் வந்தவர். இது பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த தேசிகர் என்பவர் காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள துப்புள் அப்படிங்கிற ஊர்ல தான் அவதரிச்சார். சின்ன வயசுலேயே பல சாஸ்திரங்களையும் பல வடமொழி சமஸ்கிருதத்துல நல்ல தேர்ச்சி பெற்று பல கிரந்தங்களையும் எழுதியுள்ளார். அப்பேற்பட்ட தேசிகர் நீங்க பார்க்கலாம், மகான்கள் எல்லாருமே தனக்குன்னு எதையுமே வச்சுக்க மாட்டாங்க, மற்றவர்களுக்காகத்தான் வாழ்ந்தவர்களாக இருப்பாங்க, மற்றவர்கள் நலனை பற்றி தான் யோசித்தவர்களாக இருப்பாங்க. அப்படித்தான் தேசிகரும் எழுந்திருக்கார். தனக்குன்னு அவர் எதையுமே யோசிச்சது கிடையாதாம். தனக்குன்னு பணம் வச்சுக்கணும், தனக்குன்னு சொத்து வேணும், இப்படி எதையுமே அவர் யோசிச்சது கிடையாது. அப்பேற்பட்ட தேசிகர் ஒவ்வொரு ஆலயங்களுக்காக, அதுவும் குறிப்பா தென் திருப்பதியில அவர் தரிசனம் பண்ணணும்னு வந்து கொண்டே இருக்கார். அப்படி வருபவர் திருவஹிந்திபுரம் அப்படின்னு கடலூர் பக்கத்துல இருக்கு, தேவநாத பெருமாள் அப்படிங்கிற பெருமாளினுடைய ஆஸ்தானமாக இருக்கு. அந்த திருவஹிந்திபுரத்துக்கு வரார். அங்க வந்து ஹயக்ரீவரை நோக்கி தவம் இருக்கிறார். இப்ப நம்ம எல்லாரும் சொல்றோம் இல்லையா, ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருத்தியம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே அப்படின்னு.
அப்பேற்பட்ட மந்திரத்தை நாம் அந்த மந்திரம் நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்தவர் இந்த தேசிகர் சுவாமிகள் தான். அந்த தேசிகர் அங்கு இருந்து ஹயக்ரீவரை நினைத்து தவம் இருக்கின்றார். அவருடைய தவத்திற்கு இறங்கி ஹயக்ரீவர் அங்கு காட்சி கொடுக்கின்றார். அங்கு ஹயக்ரீவ சோஸ்திரம் பல ஸ்துதிகளை எழுதுகின்றார். அப்படி சில காலம் திருவந்திபுரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தேசிகர். அவர் வாழ்ந்த காலத்துல ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அங்கு கருடாழ்வாருடைய தரிசனமும் அவருக்கு கிடைக்கிறதாம். ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப சிம்பிளானவர். அழகா ஒரு ஜோடி வேஷ்டி துண்டு தான் அவர்கிட்ட இருக்கும். துண்டை உதறி தோளில் போட்டுன்னு போகக்கூடியவர். யாராவது ஏதாவது கொடுத்தா சாப்பிடுவாராம். தனக்கென்று எதையும் சேர்த்து வைத்து கொள்ளாதவர். ஆச்சார நியமங்களை சிறப்பாக கை கொள்பவர். இப்படி அனைத்து சிறப்புகளையும் கொண்ட தேசிகரை அந்த ஊர் மக்களுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. வழக்கம் போல இல்லையா? வெளியூர்லேருந்து ஒருத்தன் வந்தான், என்ன இவன், இவனுக்கு வந்து சுவாமி காட்சி கொடுத்தாருங்கிறான், இவன் ஸ்லோகம் சொல்றான், சோஸ்திரம் சொல்றான், இவனை சுற்றி ஒரு பெரிய கூட்டமே வருது, இவன் என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அப்படிங்கிற எண்ணம் சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் வருது. இவனை எப்படியாவது ஊரை விட்டு கலப்பணும் அப்படின்னு. அதோட இருந்தா கூட பரவாயில்லைங்க, ஒரு மனிதனது ஏழ்மையை எண்ணி அவரை ஏளனப்படுத்தலாமா? இவன் ஒரு காசும் கையில் இல்லாதவன், இவனிடம் செல்வம் இல்லை அப்படின்னு நினைத்து கொண்டு அவனை அவரை ஏளனம் செய்ய வேண்டும் என்று அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிலர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயம் பார்த்து யாச்சகம் பெறுவதற்காக ஒருவர் வரார். பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். அந்த காலத்துல எல்லாம் உண்டு இல்லைங்களா, பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம்னாக்க நாலு பேர்கிட்ட போய் கேட்டு வாங்கி அதை வைத்து கல்யாணத்தை நடத்துற வழக்கம் உண்டு. அப்படி யாச்சகம் கேட்டு வரார் ஒருத்தர். ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் கேட்டுட்டே இருக்கார். அப்போ இந்த குழு அமர்ந்திருக்கிறது, இவரை பிடிக்காத ஒரு குழு திருவேந்திபுரத்துல. அந்த குழுவிடமும் போய் யாச்சகம் கேட்கிறார். ஐயா ஏதாவது கொடுக்க முடியுமா, கொடுங்களேன், என்னுடைய மகளுக்கு திருமணம் வச்சிருக்கேன் அப்படின்னதும் அவர்கள்லாம் சிரிக்கிறார்கள். ஓ, கல்யாணத்துக்கு யாச்சகம் கேட்டு வந்திருக்கிறோ, சரி சரி, ஆஹ் எங்க கிட்டலாம் ஒன்றும் பெருசா இல்லை சுவாமி, நீங்க என்ன செய்யணும், அந்த அடுத்த வீதியில தேசிகர் தேசிகர்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட அள்ள அள்ள குறையாத செல்வம் இருக்கின்றது, அவரை போய் பாருங்களேன், அவர் உங்களுக்கு வேண்டிய பணத்தை கொடுப்பாரே, வேண்டியதை விட கூடவே கொடுத்து அனுப்புவார், போங்க போங்க அவர்கிட்ட போங்க அப்படின்னு எல்லாருமா சொல்லி அனுப்புறாங்களாம். இவருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை வருது. சரி போய் அவரை போய் கேட்டு பார்ப்போம், ஒருவேளை நிறைய செல்வம் வச்சிருப்பாரோ, பெரிய செல்வந்தரா இருப்பாரோ அப்படின்னு நினைத்து கொண்டு தேசிகர் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி போறார். அந்த யாச்சகம் கேட்டு வந்தவர், அதாவது கஷ்டம்னு வேண்டி உதவி வேண்டி வந்தவர் அப்படி வச்சுக்கலாம். போறார். போய் அவருடைய நிலையை பார்த்த போதாவது ஒரு மனுஷன் யோசிக்கணுமா வேண்டாமா, இவரே எப்படி இருக்கார், இவர் எப்படி நமக்கு கொடுப்பார் அப்படின்னு யோசிக்கணும்ல. யோசிக்கவே இல்லை. இவர் தான் உணர்ச்சி பெருக்கோட வராரு, நமக்கு எப்படியும் கிடைச்சிரும். இப்ப பாருங்களேன், நம்ம ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிடுவோம், இங்க போனோம் இது நடந்துரும் அப்படின்னு. அப்படி ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி அவருக்கு ஒரு நம்பிக்கை, இவரை போய் பார்த்தோன்னா எப்படியும் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிரும் அப்படின்னு பார்த்த உடனே உணர்ச்சி பெருக்குல அவரை பார்த்த உடனே சொல்றாரா, ஐயா உங்களை தான் நம்பி வந்திருக்கேன், நான் யாச்சகம் கேட்டு வந்திருக்கேன், என்னுடைய மகளோட திருமணம், அந்த திருமணத்துக்கு வேண்டிய பொருளுதவியை தாங்கள் தான் எனக்கு தந்து அருள வேண்டும் அப்படின்னு அவர் காலில் விழுந்து கேட்டுனதுக்கு அப்புறம் தான் அவரை பார்க்குறாரு. அவருடைய தோற்றத்தை, இவ்வளவு எளிமையான தோற்றத்தோடு இருப்பாரு, இவர் எப்படி நமக்கு கொடுக்க முடியும் அப்படின்னதும் தேசிகருக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. ஓஹோ, இது அந்த குழுவினரது வேலைதான், அவர்கள் தான் அனுப்பியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினைத்து கொண்டு, இறைவா இதுவும் உன்னுடைய லீலையா அப்படின்னு நினைத்துக்கிறாராம். அவரை கையோடு அழைச்சிண்டு நேர காஞ்சிபுரம் போறார். காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் ஆலயம் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்க சுவாமி தேவநாத பெருமாள் யாகத்திலிருந்து யாகத்தீயிலிருந்து உதித்தவர் இல்லையா தேவநாத பெருமாள். அந்த தேவநாத பெருமாளுக்கு எப்பவுமே குளிர்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்வதுண்டு. அவருடைய தாயார் பெருந்தேவி தாயார். பெருந்தேவி அப்படின்னா தேவிகளுக்கெல்லாம் தேவி அப்படின்னு அர்த்தம் இல்லையா. பெருந்தேவி தாயாருடைய ஆஸ்தானத்துக்கு நேர போறார். யாரு? தேசிகர். யாரை? யாசகரை அழைத்து கொண்டு வாரும் அப்படின்னு அழைச்சிட்டு போறார். அங்க போய் மகாலட்சுமி தேவியை பார்த்து மனமுருகி பாடுறார். அம்மா, கஷ்டத்துல யாச்சகம்னு கேட்டு ஒருத்தன் வந்திருக்கான், அடியனிடத்தில் ஏதுமில்லை, அத்தனை செல்வங்களும் உன்னிடத்தில் அல்லவா இருக்கின்றது, அத்தனை செல்வங்களுக்கும் அதிபதி நீ அல்லவா, உன்னால் தானே அவர் திருமாலாக இருக்கின்றார், அப்பேற்பட்ட பத்மநாபருக்கே அனைத்து செல்வங்களையும் கொடுப்பவள் நீ அல்லவா, குபேரனே உன்னை நாடி அல்லவா வந்திருக்கின்றார், குபேரனுக்கே வேண்டிய செல்வத்தை கொடுத்து தனி லோகத்தையே கொடுத்தவள் நீ அல்லவா மகாலட்சுமி, உன்னால் முடியாதது என்று உண்டா அம்மா? உன்னால முடியாததுன்னு ஒண்ணு உண்டா? உன்னால் நிகழாதது உன்னால் ஒருவர் வறியவராக இருக்கலாமா அப்படின்னு மனசுல நினைச்சு மனசு உருகி பாடுறார். இருபத்தி ஐந்து சோஸ்திரங்களை பாடுகின்றார். அதுதான் ஸ்ரீ ஸ்துதி என்று அழைக்கப்படுகின்றது. அந்த ஸ்ரீ ஸ்துதியை தேசிகர் பாடுறார் சமஸ்கிருதத்துல. தேவி அப்படியே கிடுகிடு கிடு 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 கிடுன்னு இறங்கி வராளாம். எப்படி வராள்? பொற்காசுகளாக வருகிறாள். அந்த சன்னதியிலேயே பொற்காசுகள் மேலிருந்து மழையாக பொழிகிறதாம். வரிசை அப்படியே கொட்டுறது, நான் ஸ்டாப்பா கொட்டிகிட்டே இருக்கு பொற்காசுகள். அப்படியே வர்றவா வாங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மேலிருந்து கொட்டுறது. இந்த யாச்சகரை பார்க்கிறார், தேவி மனமிறங்கியிருக்கிறார், வேண்டியதை எடுத்துக்கொள்ளும்னு. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? ரெண்டு பேக் எக்ஸ்ட்ரா இருக்கான்னு பார்ப்போம் இல்லையா? என்னோட தம்பி கூட கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்க, எங்கள் அண்ணன் கூட கஷ்டத்தில் இருக்காங்க, அவருக்கு கஷ்டப்படுறாரு, இவர் கஷ்டப்படுறாரு, இவருக்கு ஒரு பேக் அவருக்கு ஒரு பேக்குன்னு. யாச்சகர் அப்படி செய்யலையாம். என்ன செய்கிறார்? என் மகளின் திருமணத்திற்கு எது தேவையோ அது போதும் அப்படின்னு எடுத்துக்கிறாராம். சரி, இப்போ ஊர் மக்கள் எல்லோரும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். வேற என்ன வேலை நம்ம மக்களுக்கு? இப்படிலாம் நடந்த உடனே அங்க இருப்பாங்க இல்லையா, நின்று பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இவர் என்ன பண்ண போறார்?
ஏன்னா தேசிகர் தான் பரம ஏழையா இருக்காரே, அவரிடத்தில் தான் எதுவுமே கிடையாதே, அவர் தான் தனக்கு கிடைக்கிறது போதும்னு இருக்காரே, இவர் என்ன போறார், என்ன பண்ண போறாருன்னு பார்க்கிறார். அவர் அப்படியே கையை கட்டி கொண்டு தேவியை தரிசனம் செய்தவாறு இருக்கிறாராம். ஒரு பொற்காசை கூட அவர் தொடவில்லை. பிரகல்லாதனை போல எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை கட்டிண்டே நிற்கிறாராம். இதை தேவி ரசிக்கிறாள். இதைத்தான் மகாலட்சுமி தேவி ரசிக்கிறாள். இதைத்தான் மகாலட்சுமி தேவி விரும்புகிறாள். ஒருவன் தனக்கு தேவையான பணத்தை மட்டுமே, அவளிடத்தில் செல்வத்தை மட்டுமே வேண்ட வேண்டும், அதிகமாக கேட்டு கேட்டு பெறுதல் என்பது கூடாது அப்படிங்கிறத இந்த சம்பவத்தின் மூலமாக நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீ ஸ்துதி தினமும் திருப்பதி திருமலையில் இன்றும் பாடப்படுகிறது. அந்த ஸ்ரீ ஸ்துதி பாடுவதன் காரணமாகத்தான் அந்த உண்டியல் மேல்மேலும் நிறைந்து கொண்டிருக்கின்றதாம். தேவியினுடைய மனம் உருகி இளகி இருக்கின்றது. அந்த நேரத்துல எம்பெருமானும் மிக ஆனந்தமாக இருக்கின்றார். வருபவர்கள் அனைவரும் கொண்டு வந்து அந்த உண்டியலை நிறைத்து கொண்டே இருக்கின்றனர். இதற்கு காரணம் அந்த ஸ்ரீ ஸ்துதி தான். அதை தந்தவர் தேசிகர். தேசிகருக்கு மனம் இறங்கியவள் அந்த ஸ்ரீ மகாலட்சுமி என்கின்ற ஆதிசக்தி தான்.